ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் மியன்மாரில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்பட காரணம் என்ன? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மியன்மாரில் 7.7 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட நாட்டையே உலுக்கியிருக்குதுங்க. நிலநடுக்கம் சீனா, தாய்லாந்து ஆகிய நாடுகளிலும் உணரப்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவிச்சிருக்கிறாங்க. மேலும் மியன்மாரில் முதல் நடுக்கம் ஏற்பட்ட 12 நிமிடங்களில் மற்றொரு நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சொல்றாங்க. நாட்டின் இராணுவ அரசு 6 பகுதிகளில் அவசர நிலைமையை பிரகடனப்படுத்தியிருந்தாங்க. 1988 அந்த நிலநடுக்கம் இன்னும் ஏற்பட்டிருக்குங்க. இதற்கு முன்பு இந்த அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் 1988ஆம் ஆண்டு மியன்மாரில் ஏற்பட்டிருக்குது. 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் இந்திய எல்லையிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் அளவில் ஏற்பட்டிருக்குதுங்க. இதில் 730க்கு மேற்பட்டோர் பலியாகியிருக்கலாம் என்று சொல்லி அடையாளப்படுத்துகிறாங்க. அதன் பின்னர் 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி 9.3 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குதுங்க. கோகோ தீவு வரை இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குது. நிலநடுக்கம் அடிக்கடி ஏற்படுகிறதா? பூமியின் மேற்பரப்பு பல பெரிய தகடுகளால் இருக்குதுங்க. இந்த தகடுகள் நகரும் போது ஏற்படும் உராய்வு மற்றும் அழுத்தம் காரணமாக பாறைகள் உடைந்து ஆற்றல் வெளிப்படுகிறது. ஆற்றல் வெளியீடு நில அதிர்வு அலைகளை உருவாக்குகின்றன. அவை பூமியின் மேற்பரப்பு வழியாக பரவிய நிலநடுக்கத்தை ஏற்படுகிறது. நிலநடுக்கங்கள் எரிமலை சரிவு மற்றும் வெடிப்பினாலும் ஏற்பட்டிருக்கலாம். மியன்மார், சீனா, ஜப்பான், இந்தோனேசியா போன்ற சில பகுதிகளில் புவியின் உட்புற சூழலின் பலவீனத்தன்மை காரணமாக அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை கொண்டுள்ளதாகவும் அடையாளப்படுத்துகிறாங்க. இந்த நிலநடுக்கம் மியன்மார் நாட்டின் நிலப்பரப்புக்கு அடியில் உள்ள இந்தோ யூரேசியா என்ற அடர்த்தியான பாறை தகடுகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டதால் மியன்மாரில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக இந்திய நிலநடுக்கவியல் நிபுணர்கள் சொல்றாங்க. குறிப்பாக பாறை தகடுகளுக்கு இடையிலான அடர்த்தி குறைந்த மணல் பகுதி நிலத்தடி நீர் சேர்ந்ததால் அதிக நெகிழ்த்தன்மை கொண்டதாக மாறியதால் பாதிப்பு அதிகமாக இருந்ததாக சொல்றாங்க. அதே நேரத்தில் மியன்மாரில் நிலநடுக்கத்தை தாங்கக்கூடிய வகையில் கட்டிடங்கள் கட்டப்படுவதில்லையா. இதனால் ஏராளமான கட்டிடங்கள் இடிந்து விழுந்த உயிரிழப்புகள், பொருள் சேதமும் அதிகமாக உள்ளதாக நிபுணர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. டெக்டானிக் தகடுகளின் விளிம்புகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் அதன் தாக்கம் மிக பரவலான அளவில் உணரப்படுகிறது. இதன் கடல்களுக்கு அடியில் ஏற்படும் நிலநடுக்கங்கள் பெரும்பாலும் கவனத்தை ஈர்ப்பதில்லை. ஆனால் நிலப்பரப்புகளில் ஏற்படும் அதிர்வுகள் சீட்டுக்கட்டுகளைப் போல கட்டிடங்களை சரித்து பலத்த சேதங்களையும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்திவிடுகின்றன. பிரதான பெரிய நிலநடுக்கங்களுக்கு பின்பு அதன் அருகில் நிகழ இருக்கும் சின்ன சின்ன நிலநடுக்கங்களை விஞ்ஞானிகளால் முன்கூட்டியே கவனிக்க முடியும் என்று சொல்றாங்க. இதனை பின் அதிர்வு என்று அழைக்கிறாங்க. பெரிய நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாக பின் அதிர்வுகளும் ஏற்படுகிறது என விஞ்ஞானிகள் விளக்கம் அளிக்கிறாங்க.
பூமியின் மேற்பரப்பு பல பெரிய தட்டுகளால் ஆனது. இந்த தட்டுகள் நகரும்போது ஏற்படும் உராய்வு மற்றும் அழுத்தம் காரணமாக பாறைகள் உடைந்து ஆற்றல் வெளிப்படுகிறது. ஆற்றல் வெளியீடு நில அதிர்வு அலைகளை உருவாக்குகின்றன. அவை பூமியின் மேற்பரப்பு வழியாக பரவி நிலநடுக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நிலநடுக்கங்கள் எரிமலை சரிவு மற்றும் வெடிப்பினாலும் ஏற்படுகின்றன. மியான்மர், சீனா, ஜப்பான், இந்தோனேசியா போன்ற சில பகுதிகளில் பூமியின் உட்புறச் சூழலின் பலவீனத்தன்மை காரணமாக அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை கொண்டுள்ளதாக அடையாளப்படுத்துகிறாங்க. நிலநடுக்கத்தினால் அதிக உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து சேவைகள், நீர், மின்சாரம் போன்றவற்றுக்கு இடையூறு ஏற்படுகின்றன. முக்கிய சமூக சேவைகளின் இழப்புகளும் ஏற்படுகின்றன. அதன் பின்னர் மக்கள் படிப்படியாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புகின்றார்கள். அரசின் உதவியும் அதிக காப்பீட்டு பிரீமியங்களும் இதற்கு உதவியாக அமைகின்றன. பாதிக்கப்பட்ட சமூகத்தின் சமூக பொருளாதார நிலையும் அவர்கள் படிப்படியாக மீட்டெடுத்துக் கொண்டு வருகின்றார்கள். இயற்கை பேரிடர் இயற்கையான ஒன்று என்றாலும் அதற்கான முன்னெச்சரிக்கைகளை எதிர்காலத்தில் எடுக்க வேண்டும் என கோரிக்கைகளை விடுத்து வருகிறார்கள். ஓகே யூவர்ஸ், நாங்கள் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.